நாங்கள் வந்து இப்போ தெருவில் வந்து மீன் வரும்போது மீன் வாங்கியிருக்கோம். என்ன மீன்?
புள்ளிக்கலவா.
புள்ளிக்கலவா மீன் நல்லா இருக்குமா டேஸ்ட்? இன்னைக்கு தான் நாங்கள் இந்த மீன் புதுசாக வாங்குறோம். இன்னொரு மீன் வைக்கிறேன், சிலுக்கு மீனா?
ரோமியோ, ரோமியோ.
ரோமியோ மீனா?
ரோமியோ.
இந்த மீன் வந்து ரோமியோ மீனா. பார்க்கவே நல்ல மினுமினுப்பா அழகா இருக்கு. ரைட்டா? அது ரோமியோ குஞ்சா?
அது குட்டி, குட்டி.
இது ரோமியோ குஞ்சு. இது வாங்கியிருக்கு. இன்னைக்கு புள்ளிக்கலவா இன்னைக்கு வைக்கிறோம். இன்னைக்கு இந்த மீன் வந்து நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. பாருங்க எப்படி இருக்கும், நல்லா டேஸ்டா இருக்கணும். பார்த்து சொல்லுங்க எல்லாரும்.
எங்க ஊர்ல.
ஆ? ஆமா, வேணுமா உங்களுக்கு?
சாவால குட்டி.
சாவால.
சரி.
சாவால, சாவால.
வாழை, வாழை, வாழை.
அது போக முடியுது.
நல்லா இருக்கும்.
டென்ஷன் ஆகுது.
அங்க
இது சாவால குட்டியா? இது வேண்டானே.
வேணாம், நான் தான் கேட்டேன்.
இது கேட்டியா?
அருமையான மீன்.
பிடிக்குமா உனக்கு? சதையில ஒண்ணும் இல்லையே.
நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கும். கருவாடுலாம் போட்டா அவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
அப்படியா? ரைட்.
எது, எது?
கருவாடு.
அப்ப இந்த சாவால குட்டி கிடக்குல இது?
இது வேணுமா?
ஆ, போடுங்க சாவால குட்டியை. அது எதுக்காகும்? ஆ, ரைட், ஓகேண்ணே.
அங்க என்ன இருக்கு?
சரி, ஓகே.